உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு செப்டம்பர் மாத பலன்களை நாம பேசுறோம். அதுவுமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போயிருது அப்படிங்கிறது இந்த வீடியோல தெளிவா சொல்றோம். அந்த செப்டம்பர் மாதத்துல இந்த கிரக அடைவுகள் எப்படி இருக்கும், எப்படி இருக்குது அப்படிங்கிறது இப்ப தெரிஞ்சுக்கோங்க. ரிஷபத்துல குரு பகவான், மிதுனத்துல செவ்வாய் பகவான், சிம்மத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கன்னியில சுக்கிர பகவான், கேது பகவான், சனி பகவான் ஆகப்பட்டது வக்ரம் கும்பத்துல, மீனத்துல ராகு பகவான். இதுதான் இந்த மாத கிரக அடைவுகள். அப்போ ஒவ்வொருத்தருமே தன்னுடைய வாழ்க்கையில நல்லா இருக்கணுங்கிறதா எல்லாத்துக்கும் ஆசை. அப்போ நமக்கு இந்த நாள் எப்படி இருக்கும், இந்த வாரம் எப்படி இருக்கும், இந்த மாசம் எப்படி இருக்கும், இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கனவுகள் இருக்கும். அதுக்கோசரம் தான் நம்மளுடைய ராசி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம டிவியில பார்க்குறோம், யூடியூப்ல பார்க்குறோம். அப்ப இந்த வருஷத்துல நமக்கு மாற்றங்கள் வருமா, இல்லை இந்த மாசத்துல மாற்றங்கள் வருமா, இல்லை இந்த நாள் நம்மளுக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த எதிர்பார்ப்புடைய அமைப்புல தான் இப்ப இந்த செப்டம்பர் மாத பலன்கள். அப்ப இந்த செப்டம்பர் மாத பலன்களாகப்பட்டது நம்மளுக்கு வேலை கிடைக்குமா, நம்மளுக்கு திருமணம் ஆகுமா, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம், அந்த கஷ்டங்கள் தீருமா மாறுமா, நம்ம வெளிநாடு போவோமா, சம்பாதிப்போமா, நம்ம இப்போ இன்டர்வியூ போயிருக்கிறோம், இந்த வேலை கிடைக்குமா, இப்படிங்கிற எதிர்பார்ப்போட தான் இருக்கிறோம். அந்த எதிர்பார்ப்புக்கு இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு பதில் சொல்லும். அப்போ உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தான். விருச்சக ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில்காரகன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி. அப்ப அந்த 10ஆம் இடத்து அதிபதி யாருன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த 10ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். அந்த 10ஆம் இடத்து அதிபதி நம்மளுக்கு எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு தொழில் செய்யறோம், ஒரு வியாபாரம் செய்யறோம், ஒரு வேலைக்கு போறோம், பணங்காசு சம்பாதிக்கிறோம், அதன் மூலியமாக நம்ம நல்ல நிலைமைக்கு வர்றோம், நம்முடைய தகுதி, தரம், அந்தஸ்தை நம்ம உயர்த்திக்கிறோம். அப்போ அந்த 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்துக்குரிய கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்போ உங்களுக்கு அந்த 10ஆம் இடத்ததிபதி சூரிய பகவான் ஆட்சியாக இருக்கிறாங்க.
அப்ப வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு இது ஒண்ணு போதும். இது போக 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்ப 10ஆம் இடத்து அதிபதி ஆட்சியாக இருந்தாலும் அந்த 11ஆம் இடத்து அதிபதி லாபாதிபதி நல்லா இருக்கணும் இல்லையா? அந்த லாபாதிபதியும் ஆட்சி பெற்ற புதனோடு இணைந்து 10ஆம் இடத்திலேயே இருக்கிறாங்க. இதுவும் ஒரு யோகம். அது போக 23ஆம் தேதி அந்த 11ஆம் இடத்து அதிபதியாகப்பட்டது 10ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி 11ஆம் இடத்துக்கு போறாங்க, ஆட்சி பிளஸ் உச்சமாக. இதுவும் நல்ல விஷயம். உங்களுக்கு வந்து தனாதிபதி, உங்களுக்கு வந்து பஞ்சமாதிபதி அந்த குரு பகவான், அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியவே 7ஆம் பார்வையாக பார்க்கிறார்கள். அப்ப பாருங்க, விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு சிறப்பு இந்த மாதத்தில். உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்து அதிபதி ஆட்சி, 11ஆம் இடத்து அதிபதியுமே 10ஆம் இடத்து அதிபதியோடு இருக்கிறாங்க. மீண்டும் 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியை வர்றாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதியும் 5ஆம் இடத்து அதிபதியுமான பஞ்சமாதிபதி 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியவே பார்க்கறாங்க. அப்ப இது எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிளஸ் பிளஸ் பிளஸ். இது மட்டும் இல்ல, அந்த குரு பகவானாகப்பட்டது 7ஆம் இடத்துல இருந்து விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடமான கன்னி ராசியை அந்த குரு பகவான் பார்க்கறாங்க. அந்த கன்னி ராசியில சூரியன் இருக்கிறாங்க, சுக்கிரன் இருக்கிறாங்க, கேது இருக்கிறாங்க, புதனும் இருக்கிறாங்க. இத்தனை கிரகத்தையும் அந்த குரு பகவானுடைய பார்வைப்படுது. அப்ப அந்த குரு பகவானுடைய பார்வை பட்டாலே எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் தீரும், விலகும், கோடி புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்ப விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு யோகம்தான். அப்ப உங்களுக்கு வந்து தொழில்ல நீங்க ரொம்ப நாளா தொழில் செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, வேலையை விட்டுட்டு நம்ம ஏதாவது தொழில் செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அதற்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். நீங்க தாராளமாக தன்னம்பிக்கையோடு தொழிலை ஆரம்பிக்கலாம். இப்ப நம்ம வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம், ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம், அந்த தொழிலை இன்வெஸ்ட் பண்ணலாமா, அந்த தொழிலை நம்ம முன்னமே டெவலப் பண்ணிக்கலாமா, தாராளமாக செய்யலாம். அது போக நம்மளுக்கு வந்து வருமானத்தை நம்ம அதிகப்படுத்தி கொள்ளலாமா, அதற்கு வந்து இன்வெஸ்ட் இன்னும் போடலாமா அப்படின்னா தாராளமா போடுங்க. உங்களுடைய வருமானத்தை அதிகமாக பண்ணிக்கோங்க, உங்களுடைய லாபத்தை அதிகமா பண்ணிக்கோங்க. இப்ப வேலையில் இருக்கிறீங்க, வேலையிலிருந்து வேற கம்பெனிக்கு போகலாமா, எனக்கு இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, எனக்கு இருக்கக்கூடிய பாஸ் சரியில்லை, எனக்கு இருக்கக்கூடிய சூப்பர்வைசர் சரியில்லை, எனக்கு வந்து இங்கிருந்து மாறி நான் வேற இடத்துக்கு போகலாமா, இல்லை வேற கண்ட்ரிக்கு போகலாமா அப்படின்னாலும் தாராளமாக செய்யுங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப மனசுக்கு என்ன படுதோ, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்து அதை சக்சஸ் பண்ணி கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த மாதத்துல அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆனா வந்து நீங்க வந்து இப்ப உங்களுக்கு ராசி அதிபதி 8ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க வெளிநாடு போகலாம், வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு தேடி போனாலும் போகலாம், வெளிநாட்டுல சிட்டிசன் ஆகணும்னு நினைச்சாலும் சிட்டிசன் ஆகலாம், வெளிநாட்டுல இருந்து கஷ்டப்பட்டவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டம் இல்லைன்னா வந்து வாழ்க்கையில சோதனைகள் இல்லை கடன் பிரச்சனால அவதிப்படுவது இது எல்லாமே கண்டிப்பா வராது. அதே சமயத்துல உங்களுக்கு அந்த குரு பகவான் ஆகப்பட்டது தனது 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் திருவினையாகும். நீங்க என்ன முயற்சி பண்றீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அப்ப அந்த முயற்சியை நீங்க வந்து பார்க்க போன நடைமுறைக்கு கொண்டு வருவீங்க. அப்படி நடைமுறைக்கு கொண்டு வந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஸ்டேட்டஸை நல்லா உயர்த்திக்குவீங்க. அப்போ உங்களுடைய தகுதி, உங்களுடைய தரம், உங்களுடைய அந்தஸ்து எல்லாமே மாறக்கூடிய காலம்தான் இந்த செப்டம்பர் மாதம். அப்ப இந்த மாதத்துல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுனா செவ்வாய் பகவானத்தை வணங்கணும். அந்த செவ்வாய் பகவானை வணங்கி பாருங்கள். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது போக அந்த குரு பகவானையும் வணங்கி வாங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்க படிப்பு நல்லா இருக்கும், எஜுகேஷன் நல்லா வரும், அவங்க நினைச்ச இடத்துல சேரலாம். படிச்சு முடிச்சுட்டு வேலையை எதிர்பார்க்குறீங்களா? வேலையும் கண்டிப்பாக நீங்கள் விரும்பிய இடத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஃபாரின்ல வந்து எனக்கு வேலை கிடைக்கணும், நான் ஃபாரின் போகணும், ஒருத்தர் நம்பி இருக்கிறேன், அது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். இல்லை வெளிநாட்டுக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன், அது நல்ல செய்தி வருமானா இந்த பீரியட்ல அருமையான செய்தி வரும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துல நெகட்டிவா சொல்றதுக்கு எந்த பலனுமே இல்லை. நல்லா இருக்குது, தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதை பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் உங்களுக்கு சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதான்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோன்னு விருப்பப்பட்டால் இங்க 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.